ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூடான சுவையான பெப்பர் சின்ன வெங்காயம் போட்டு சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்பவே நல்லா சுவையாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடாயை காய வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்குங்க. கடுகு நல்லா லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு ஜீரகம் எல்லாம் வெடிச்சிருச்சு. இப்போ இதுக்கு ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மூணு பெரிய வெங்காயம் அப்புறம் மூணு தக்காளி பழம் அரைஞ்சி வச்சுருக்கிறேன். இப்போ கருவேப்பிலை நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வணங்கிட்டு வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் வந்துட்டு இந்த பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதே நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா போட்டு பாருங்க, நம்ம இஞ்சி போட்டாச்சு. இஞ்சி, பூண்டு, வெங்காயம் விழுது இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா வணக்கிக்கலாம். இதில் வந்து இஞ்சியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி வெங்காய பேஸ்ட் வந்து இந்த அளவுக்கு நல்லா வ வணக்கிக்குங்க. இப்போ தான் நல்லா வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம அரைஞ்சி வச்ச தக்காளியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதே எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்குங்க. இதில் வந்து ரெண்டு தூள் உப்பு சேர்த்துக்குங்க. தூள் உப்பு சேர்த்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து சீக்கிரம் வணங்கும், அதுவும் நல்லாவே வணங்கிரும். அதனால் உப்பு சேர்த்துக்குங்க. தக்காளி வந்து நல்லா வணங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா தக்காளி நல்லா இந்த அளவுக்கு நல்லா வணக்கிக்குங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஜேபி சிக்கன் மசாலா இருக்குது பார்த்திங்களா, அதுதான் இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறேன். அதை வந்து பார்க்கணும், இது நம்ம இதில் வந்து ஒரு பேக்கெட் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து அரை கிலோ சிக்கனு. இந்த பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா இருபது கிராம் மசாலா.
இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், அப்போ வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் தூள் பெப்பர் தூள் வந்து கொஞ்சோன்னு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் வந்து பார்த்திங்கன்னா அது அரை டீஸ்பூன். அவ்வளோதான் இன்றைக்கி மசாலா ஐட்டம். இந்த மசாலா ஐட்டத்தை எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயிலே நல்லா வணக்கிக்குங்க. பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவில் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதே நல்லா வதக்கிக்குங்க. பாருங்கள், மசாலா நல்லா நல்லா எண்ணெயில் நல்லா பிடிச்சி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறியை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதே வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இதில் வந்து தண்ணி இல்லாமல் வெறும் நம்ம சிக்கனை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி டைப்புக்கு கொஞ்சம் பார்த்து தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றி இந்த எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம் வைங்க. தண்ணி எல்லாமே நல்லா கொதித்து நல்லா கறியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா வெந்துடும். சாஃப்டாக வெந்துருச்சுன்னு பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். கால் மணி நேரம் கழிச்சு கால் மணி நேரம் கழிச்சு பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆயிரும். வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இன்னொரு டைம் நல்லா கிளறி இன்னொரு டைம் மூடி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வருது. இப்போ வந்து நல்லா இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு நல்லா கொதிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லா கிரேவி டைப்பில் வந்துடும். கறியெல்லாம் வெந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு சேர்த்துருப்போம். அதே மாதிரி சிக்கன் மசாலே உப்பு இருக்கும். உப்பு பார்த்து விட்டு பத்தாது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஃபைனலாக வந்துட்டு இதில் வந்து கொஞ்சோண்டு மல்லி இலை தூவி நம்ம இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.